என்ன அதிசயமா இங்கே நிற்கிறீங்க மீன் வாங்க போறீங்களா?
வா பா ஆ, வாங்கலான்னு தான் பார்க்குறேன்.
நெத்திலி நெத்திலி, கவலை, எறா, சங்கரா, சீலா.
என்னென்ன மீன் எடுத்து வந்திருக்கீங்க? கவலை பளபளன்னு இருக்கு.
நல்லா இருக்குதுல்ல
நெத்திலியும் சூப்பரா இருக்குது. Wow, super.
வவ்வால்.
சங்கராவும் சூப்பர்.
சீலாவும் சூப்பர்.
ஷீலாவும் சூப்பர். ஐயோ, இன்னைக்கு எல்லாமே பளபளன்னு இருக்குது. எதை வாங்குறதுன்னு தெரியலையே
ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக சுற்றி நாலு மணிக்கு போனவா ஆறு பத்துக்கு தான் வெளியேறினேன்
ம்
அது ஆறு மணிக்கு மேலே தானே வருது?
ரெண்டு மணி நேரம் இல்லையே நாலு மணிக்கு வருது.
ஆ நாலு மணி தான்
நெத்திலி தான் ரொம்ப எதிர்பார்த்துன்னு இருந்தேன். எவ்வளோ நெத்திலி?
அரை கிலோ நூற்றி முப்பது.
சரி, சங்கராவும் அருமையா இருக்கு பார்க்கறதுக்கு. வேற என்ன மீன் உள்ள வச்சிருக்கீங்க?
சீலா, வவ்வால்.
வவ்வாலா சீலாவா
வவ்வாலா? சரி சரி, ஓகே. எனக்கு நெத்திலி போடுங்க. நெத்திலி வந்து ரொம்ப நாளாகவே இந்த
நெத்திலி எவ்வளோ
நூற்றி முப்பது. கவலை நூற்றி முப்பது அரை கிலோ எவ்வளோ பட கவலை நெத்திலி
நெத்திலி அரை கிலோ போடுங்க போதும். பெருசா இருக்கா சின்னதா இருக்கா?
பெருசாக தேவை இது இந்த சைஸ் தான் இருக்கு
பெருசு
மீடியமாக இருக்கு. ரொம்ப பொடியாக இல்லை, ரொம்ப பெருசாக இல்லை
ரொம்பவும் சின்னதாகவும் இல்லை.
குழம்பு இது மாங்காய்லாம், மாங்காய் எங்கே கிடைக்குது? மாங்காய் சீசன்லாம் போயிடுச்சு.
மாங்காய் இருக்குது என்ன
வெ விலை ஜாஸ்தியாக இருக்கும்ல
மாங்காய் இருக்கு விலை கூட
ஆமாம் அறுபது ரூபா ஒரு மாங்காய்.
ம் ம்.
அன்னைக்கு காமிச்சல்ல உங்ககிட்ட அறுபது ரூபா கொடுத்து வாங்க
அப்புறம் என்ன? சீலாவா சங்கராவா கவலையா முந்நூறு.
சங்கரா எவ்வளோ?
அரை கிலோ நூற்றம்பது.
சரி, சங்கரா ஒரு அரை கிலோ போட்டு
மீன் வாங்க வந்துக்கிறாங்க பாரு. கஸ்டமர்லாம் எங்கெங்க தேடின்னு வராங்க பாரு.
அங்கே முனையில் உக்காந்து இருப்பாங்க.
அங்கதான் உட்காந்து ஆஞ்சி கொடுத்துட்டு வந்தாங்களே.
இப்போத்தானே ஆஞ்சு கொடுத்துட்டு வந்தேன்.
எப்படி சீலா மீன் எப்படி?
சீலா மீன் நானூறு.
ம். வேறு என்ன மீன் வச்சுருக்க வவ்வால் இருக்குதா
சீலா சங்காரு, சங்கரா, வவ்வால் நெத்திலி கவலை.
வவ்வால் காட்டு கவலைலாம் வேணாம், வவ்வால் காட்டு. வவ்வால் எப்படி?
வவ்வால் அறநூறுபா.
சீலா மீன் இருக்கா?
வவ்வால் பெருசாக இருக்கு நல்லா.
சீலா சீலா வாங்காம வவ்வால் வாங்க சீலா மீன் தான் வாங்கணும் அப்படியா
சரி, மொத்தம் எவ்வளோ ரேட்டு?
இரநூத்தி
வவ்வாலா
எண்பது ரூபா.
அப்படியா
நெத்திலி மட்டும் நீங்கள் ஆஞ்சுக்கோங்கக்கா, மீனை மட்டும் நான் ஆஞ்சுக்கிறேன். நெத்திலி ஆயிரம்
சரி, மீன் மட்டும் அஞ்சு கொடுத்துருங்க. ம்? நெத்திலி மீன் அதுவும் அதான் கஷ்டம் அதுவும் தான் லேட் ஆகும் எனக்கு
ஆமாம் அது லேட்டாக தான் ஆகும் அது தலையும் வாலும் எடுக்கும்.
அது கொஞ்சம் லேட் ஆகும் வேற ஒன்றும் இல்லை
இறா வச்சிருக்கியாம்மா
சரி ஓகே.
எறா இருக்குமா?
இருக்கா?